hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shankar black. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திசைநுலை பக்கத்தில் இருக்கக்கூடிய
uvari அப்படிங்கிற இந்த ஊரை தாங்க நான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களும் சிறப்பு தலங்களையும் அப்புறம் இந்த ஊருடைய அழகிய கடற்கரையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Yeah, I'm about to fade away, 'cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shankar black. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திசைநுலை பக்கத்தில் இருக்கக்கூடிய
uvari அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு ஸ்தலங்களையும் சுற்றுலா தலங்களையும் மற்றும் அழகிய கடற்கரையும் தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம உவரியில் தாங்க இருக்கோம். இந்த உவரியில் இருக்கக்கூடிய ரொம்ப உலக புகழ்பெற்ற ஒரு ஆலயம் இருக்குது, ஒரு சுற்றுலாத்தலம். அது வந்து பார்த்திங்கன்னா செல்வமாதா ஆலயம். ஆனால் அது எல்லாருக்கும் கப்பல் மாதா ஆலயம்னு சொன்னால் தான் தெரியும். வாங்க நம்ம இப்போ அதை அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். நாம் இப்போ இந்த கப்பல் மாதா ஆலயத்துக்கு வந்துட்டோம். இந்த கப்பல் மாதா ஆலயத்தோட சிறப்புகளையும் இந்த கப்பல் மாதாவோட அழகையும் இங்கே இருக்கக்கூடிய கடற்கரையும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. கப்பல் மாதா ஆலயத்துக்கு முன்னாடி அந்த கொடிமரத்துக்கு சைடில் ஒரு மாதாவோட ஆலயம் வச்சுருக்காங்க. நம்ம அதான் இப்போ பார்த்துட்ருக்கோம். நீங்கள் இப்போ நம்ம செல்வ மாதா, அதாவது கப்பல் மாதாவுடைய அந்த ஆலயத்தை நீங்கள் முன்பகுதியிலேருந்து பார்த்துட்ருக்கீங்க. நாம் இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். சரி வாங்க உள்ளே போகலாம். நாம் இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய செல்வ மாதா, அதாவது கப்பல் மாதா ஆலயத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இந்த uvari இந்த கப்பல் மாதா ஆலயம் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த லொக்கேஷனை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வரலாம். சரி வாங்க நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்கலாம்.
நாம் இப்போ இந்த உவரியில் இருக்கக்கூடிய செல்வ மாதா, அதாவது கப்பல் மாதா ஆலயத்துக்கு உள்ளே போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டினுடைய அந்த ஃப்ளாகை வந்து வரைஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மாதாவோட ஆலயம் இருக்குது. இங்கே வந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் சரி, இங்கே இருக்கிறவங்களும் சரி, யாருனாலும் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஒரு வரலாற்று மிக்க ஒரு சுற்றுலாத்தலமாக இது இருக்குது. வாங்க நம்ம இந்த ஆலயத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கப்பல் மாதா ஆலயத்தின் உள்ளே இருக்கக்கூடிய உள்ளே இருந்து அந்த இன்டீரியர் அழகாக தான் பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கப்பல் மாதா ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா 1970ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கீழே கப்பல் மாதிரியும் மேலே விமானம் மாதிரியும் அமைச்சிருப்பாங்க. உள்ளே வந்து அவ்வளோ அமைதியாக இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான இடம். இந்த கப்பல் மாதா ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம்.
நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உவரியில் இந்த கப்பல் மாதா அந்த கோவில் பக்கத்தில் தான் இருக்கோம். ஸோ கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க பீச்சு தான் இது. ஸோ இங்கே வந்து நிறைய போட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே வேறு ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு வந்து ஒரு ஃபீல் கொடுக்கும். ரெண்டாவது இந்த கப்பல் மாதா ஆலயத்துக்கு பின்னாடியும் ஒரு பீச் இருக்குது. அந்த பீச்சை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். அதுவும் சூப்பராக இருக்கும். சரி வாங்க போய் பார்க்கலாம். நம்ம இப்போ பீச்சு தான் பார்த்துட்ருக்கோம். சரி வாங்க நம்ம உள்ளே இறங்கி போய் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். சரி வாங்க போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம uvari பீச்சில் தான் இருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். நீங்கள் கண்டிப்பாக uvari வந்தீங்கன்னா, இந்த கப்பல் மாதா கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பீச்சை மிஸ் பண்ணிடாதீங்க. ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். அப்புறம் வந்து வீக்கெண்டில் கொஞ்சம் கூட்டம் இருக்கும். வீக் டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இருக்காது. மற்றபடி நீங்கள் நல்ல ஃபேமிலியோடி வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பிளேஸ் இந்த uvari kappal matha ஆலயம். அப்புறம் அந்த பீச் நான் சொல்லுவேன், கண்டிப்பாக வாங்க. Okay, thanks.
வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம் போடக்கூடிய வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். uvari beach வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கடலடையோட அழகை நம்ம ஸ்லோ மோஷனில் பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். நாம் இப்போ செல்வ மாதா ஆலயம், அதாவது கப்பல் மாதா ஆலயம், அப்புறம் அந்த பீச் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து புனித அந்தோனியார் ஆலயத்துக்கு போக போகிறோம். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ உவரில் இருக்கக்கூடிய இன்னொரு புனித ஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா புனித அந்தோனியார் ஆலயம். சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். நாம் இப்போ இந்த புனித அந்தோனியார் ஆலயத்துக்கு உள்ளதாங்க போக போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரார்த்தனைக்குரிய ஒரு ப்ரேயர் ஹால். இதுக்கு பக்கத்துலேயும் ஒரு பீச் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ அழகாக இருக்கும் இது உள்ளே. சரி வாங்க நம்ம வெளியே போய், வெளியே ஒரு சர்ச் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு தேவாலயம் தான். ஸோ இங்கே பார்த்துருக்கோம். இது பக்கத்துலேயே கடல் இருக்குது, அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி வாங்க போய் பார்க்கலாம். நாம் இப்போ புனித அந்தோனியார் ஆலயத்தில் தான் இருக்கோம். ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம அடுத்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்கு போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து கன்னி விநாயகர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கன்னி விநாயகர் தரிசிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாய்ஸ் கடை இருக்குது. ஸோ நான் அதையும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உவரியில் தான் இருக்கோம். ஸோ உவரியிலேயே இது தனியாக இருக்குது. இது அந்த கப்பல் மாதா கோவில் பக்கத்தில் தான் இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் நீங்கள் தள்ளி வரணும். இந்த கோவில் பேர் வந்து சுயம்புலிங்க சுவாமி கோவில். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. ஸோ வெளியே இருந்து தான் எடுக்க அலௌடு விட்டாங்க. இங்கே ஒரு கடற்கரை இருக்குது. இங்கே நிறைய குளிக்கைக்கு உண்டான ஸ்தலங்கள்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். சரி வாங்க நம்ம போகலாம். எப்படி போய் கடற்கரையோட அழகை ரசிக்கலாம். கடற்கரையிலேருந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன், வாங்க பார்க்கலாம். நாம் இப்போ வந்து uvari சுயம்புலிங்க சுவாமி கோயிலோட கடற்கரைக்கு தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிணறு இருக்குது. இங்கேயும் குளிக்கிறாங்க, புனித நீர் இருக்குது. இது வந்து சுயம்புலிங்க சுவாமி கோயிலோட தெப்பக்குளம். சரி வாங்க நம்ம இது உள்ளோடி போவோம் கடற்கரைக்கு. நாம் இப்போ இந்த சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்கு முன்பு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தெப்பக்குளத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் அந்த தெப்பக்குளத்துக்கு முன்பு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கடற்கரையை தான் நம்ம போய் பார்த்து ரசிக்க போகிறோம். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம உவரியில் இருக்கக்கூடிய சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடல் வந்து கொஞ்சம் ஆழமான பகுதி, மேக்சிமம் குளிக்காதீங்க, குளிக்க அனுமதி இல்லை. அங்கே போர்டு வச்சுருக்காங்க, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஆழமான பகுதி, கடல் கொஞ்சம் சீச்சதோடு தான் இருக்கும். ரெண்டாவது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் உட்காந்து பீச்சை ரசிக்கிறதுக்கு ஒரு அருமையான பிளேஸ். காலை நினச்சிட்டு கோயிலுக்கு போங்க, அவ்வளோ அழகான ஒரு பிளேஸ், சூப்பராக இருக்கும். வீக்கெண்டில் வந்தீங்கன்னா செம கூட்டம் இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பிளேஸ் இந்த சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கடற்கரை. வாங்க அந்த கடற்கரை அழகாக பார்க்கலாம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உவரியில் சுயம்புலிங்க சுவாமி கோயிலில் இருக்கோம். ஸோ Uvari வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. இது கொஞ்சம் குளிக்க தடை பண்ணியிருக்காங்க. இப்படி குளிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக குளிங்க. காலை நனைச்சிட்டு கோயிலுக்கு போங்க. நீச்சல் தெரிஞ்சால் கொஞ்சம் இறங்குங்க. ரொம்ப ஆழமான பகுதி, போர்டு வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் குளிக்காதீங்க. குளிக்கிறதுக்கு இது உண்டான பீச் இல்லை இது. பட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். கண்டிப்பாக நீங்கள் uvari வந்தீங்கன்னா கப்பல் மாதா கோயில், அப்புறம் வந்து புனித அந்தோனியார் ஆலயம், அப்புறம் வந்து நம்ம சுயம்புலிங்க சுவாமி மூணையும் ஒரு விசிட் பண்ணிட்டு போகலாம். அதுவும் ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். கடல் காற்று சூப்பராக இருக்கும். வந்து என்ஜாய் பண்ண ஒரு நல்ல இடம், ரிலாக்ஸ் பண்ண ஒரு சூப்பரான இடம். Thank you.